தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்குதுங்க. அது குறித்து தான் அந்த காணொலியை நம்ம விரிவாக பேச போறோம். அதற்கு முன்பு மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடுக்கான வேலைகளை துரிதமாக ஈடுபட்டு விட்டார்கள் கோவை மாவட்டத்தை சார்ந்த நமது உறவுகள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஐயா அப்துல் வஹாப் அவர்களுடைய தலைமையில இன்றைய தினம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு கூட்டம் ஒண்ணு அரங்கேற்றப்பட்டிருக்குதுங்க. நூறுக்கும் மேற்பட்ட நமது உறவுகள் துடியலூரில் உள்ள நமது கட்சி அலுவலகத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்துல சில முக்கிய விடயங்கள் குறித்து பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும், அதுவும் குறிப்பாக நிதிகள் குறித்தும் வந்து பேசப்பட்டிருக்குது அப்படிங்கிறதான் குறித்து இன்றைய தினம் வந்து அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்க்கும் பொழுது இன்னுமே நாற்பது நாட்களுக்கு தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் சூழல்ல இன்னுமே நம்ம வந்து துரிதமாக வேலைகள் நடைபெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி முடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்குது. ஸோ வேலைகள் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டு விட்டது. எந்த இடம் எந்த களம் அப்படிங்கிறத மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிப்பாரு. ஸோ இனி வரும் காலங்களில் அதை பற்றி ஏதாவது தகவல் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பா நான் அதை பற்றி பேசுகிறோம். அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கொடி சம்பந்தமான சில விடயங்கள் குறித்து இன்றைய தினம் பகிர்ந்திருக்கிறாருங்க. அதாவது கொடி கம்பம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம் அப்படின்னா பன்னிரெண்டு அங்கலம் அப்படிங்கிறது சிவப்பு வண்ணமும், நான்கு அங்கலம் அப்படிங்கிறது மஞ்சள் வண்ணமும் அந்த பெயிண்ட் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் இதற்கு முன்பு சொன்ன விஷயம் தான் உங்களுக்கு தெரியும் சொல்லி நம்புறேன். நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் பார்த்துட்டோம் அப்படின்னா பொது இடங்கள்ல வந்து பெரிய தலைவர்கள் வந்து நம்ம கொடி கம்பம் நடவக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியானதுக்கு பிறகு அனைத்து கொடி கம்பம் அகற்றப்படும் இன்னும் இனி வரும் காலங்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியே இருக்குது. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு கட்சி உறுப்பினரும் முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவர் வீட்டிலுமே வந்து நமக்கு கொடியை வந்து பறக்க விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை தொடர்ந்து கொடியில் உள்ள புலியுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தோற்றம் மாறிவிட்டது. டூ பாயிண்ட் ஓ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரி தம்பிகள் அதிகமாக பகிர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இது நாம் தமிழர் கட்சி டூ பாயிண்ட் ஒன்லாம் கிடையாதுங்க. இது பழைய வடிவமைப்பு தான், நாம தான் தவறாக புரிந்து கொண்டோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது கொடிக்கம்பத்தினுடைய வெளிப்புறமாக தான் வந்து புலி பாய்ச்சல் அப்படிங்கிறது இருக்கும், புலியுடைய அந்த பார்வை அப்படிங்கிறது அமைந்திருக்கும். இதுதான் நான் சீமான் அவர்கள் கொடியை அறிமுகப்படுத்தியதிலிருந்து அதே காட்சி தான் இருக்கிறது. ஸோ சமூக வலைதளம் நாம அதிகமாக பார்ப்பது அப்படிங்கிறது இடமிருந்து வலமாக இல்லாமல் வலமிருந்து இடமாக வந்து புலி பார்ப்பது போன்று இது வரைக்கும் நம்ம அதிகமாக பார்த்து வந்துட்டு இருந்தோம். ஸோ நம்ம அதை பிரிண்ட் பண்ணும்பொழுது அதே மாதிரி பண்ணிடணும். நாம கொடி கம்பத்தை அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா மைண்ட் செட்ல முழுக்க முழுக்க நாம எந்த ஒரு படத்தை வந்து நம்ம ஆன்லைன்ல பார்த்தாலுமே கொடி கம்பத்தை நாம இடம் பக்கமே வைத்து பார்ப்பதனால வந்து புலி பாய்ச்சல் அப்படிங்கிறது உள்பக்கமாக அமைந்து விடுகிறது. அப்படிங்கிறதுனால அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக விளக்கி கொடி கம்பத்துடைய வெளிப்பக்கம் புலி பாய்ச்சல் அப்படிங்கிறது புலி பார்வை அப்படின்னு இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், சோ இதுதான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தங்களுடைய அபிஷியல் பேஜ் நாம் தமிழர் கட்சி பேஜிலே வந்து இடமிருந்து வலம் பார்க்கிற மாதிரி மாத்திருக்காரு. இது வரைக்குமே அது வந்து வலம் இருந்து இடம் பார்க்கிற மாதிரி தான் இருந்தது. சோ அப்படிப்பட்ட இந்த சூழலை இது இப்படியே இருந்தது அப்படின்னா நாம நமது தம்பிகளுமே தவறாக புரிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுனால அதை தான் மாற்றி இருக்கிறத தவிர இது புதியதாக அண்ணன் சீமான் அவர்கள் மாற்றிய கொடி அமைப்பு கிடையாது, பழைய அமைப்புகள் தான். சோ இது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படி சொல்லி நம்புறேன். அதற்கு பிறகு பார்த்துட்டு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது வெள்ளை நிறத்துல அதிக கொடிகளை நம்ம பார்க்க முடிந்தது. அதையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் அதை மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ஆண்டாண்டு காலமாக நாம பின்பற்றி வந்ததை இனி வரும் காலமாக பின்பற்ற போகிறோம். அதனால டூ பாயிண்ட் ஓ இல்லை அப்படிங்கிறதுமே தெளிவுபடுத்த விரும்புகிற மக்கள், இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.